ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Always welcome. Okay, இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது L&T தலைவர் இருக்கார் இல்லையா, சுப்ரமணியன், அவர் சமீபத்தில் ஏதோ ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, 90 மணி நேரம் வேலை பார்க்கணும், வீட்லேயே உங்கள் ஒய்ஃபோட முகத்தெல்லாம் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. அவர் சொன்னது கரெக்டாக தப்பா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதாவது அவருக்கு வந்து ஃபேமிலி லைஃப் நல்லா அமையல போல் இருக்கு, அதனால அவர் அப்படி சொல்கிறாரு. பட் நம்ம எல்லாரும் அப்படியா? ஒரு ஒரு இந்தியன்ஸும் வந்து வேலை முடிஞ்சால் வீட்டுக்கு போயிட்டு ஃபேமிலி கூட எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், லீவ் கிடச்சா எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வீட்டில் உள்ள வேலையெல்லாம் எப்படி முடிக்கலாம் அப்படின்றது தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் இவர் இப்படி சொல்லியிருக்காரு. இவருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஆனந்த் மகேந்திரா இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு என் ஒய்ஃபை ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி அவங்கள பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. 10 மணி நேரம் வேலை செஞ்சாலே போதும்னு இருக்காரு. தமிழக எம்பி கூட இவருக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், இவர் சொன்னது கரெக்டாக தப்பா அப்படின்றத. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.